Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic second standard பருவம் ஒன்று பாடம் இரண்டு செய்து மகிழ்வோம். பொருத்துவேன் பக்கம் பன்னிரெண்டு பாருங்க. பொருத்துவேன் கொடுத்துருக்காங்க. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? சில படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை வச்சு நம்ம பொருத்த போறோம். முதலாவது என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பழம், பியர். இந்த பியர் பழம், பேரிக்காய், அதை வந்து நம்ம பொருத்தணும். எதை கூட பொருத்துவோம்? இங்கேயும் ஒரு ஃப்ரூட்ஸ் இருக்குது, பனானா. இதையும் இதையும் மேட்ச் பண்ணுங்க. அடுத்து அதுக்கப்புறம் பாருங்க, கைபேசி. இந்த தொலைபேசி கூட நம்ம கைபேசியை என்ன பண்ண போகிறோம்? மேட்ச் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பாருங்க, பூ இருக்குது. இங்கேயும் செம்பருத்தி பூ, சாமந்தி பூ, இதை கூட இதை மேட்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறமா ஆமை, நத்தை, இது விலங்கு வகைகளில் மேட்ச் பண்ணுங்க. அப்புறம் பந்து, இது வந்து டென்னிஸ் விளையாடுற பந்து. அப்போ ரெண்டுமே மேட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நிரப்புவேன். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நான்கு பொருட்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று பொம்மை, ஐஸ்கிரீம், பூ, பட்டாம்பூச்சி. இந்த நாலத்து கூட நம்ம நாளை பொருத்தணும். எதை முதலாவது என்ன கொடுத்துருக்காங்க? பட்டாம்பூச்சி, பூ. அதுக்கப்புறமா இங்கே பொம்மை. அப்போ இங்கே காலியாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன வரைவீங்க? Ice cream. Okay. அதுக்கப்புறம் பாருங்கள், ஐஸ்கிரீம் இங்கே காலியாக இருக்குது, இங்கே பொம்மை, பூ. அப்போ நீங்கள் என்ன வரைவீங்க? இங்கே பட்டாம்பூச்சி. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? காலியாக இருக்குது, பொம்மை, பட்டாம்பூச்சி இருக்குது. அப்போ ரெண்டு இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? வரையணும். ஒன்று ஐஸ்கிரீம், இன்னொன்று பூ. புரிஞ்சுதா சில்ட்ரன்? வரைஞ்சிட்டோங்க. கண்டுபிடித்து வட்டமிடுவோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சில படங்கள் கொடுத்துருக்காங்களா? இந்த படங்களை நம்ம கண்டுபிடிச்சு வட்டம் இடுறோம். முதலாவது என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு தாள். எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. சர்க்கிள் பண்ணுங்க. அடுத்தது பெயிண்ட் ப்ரஷ். பெயிண்ட் ப்ரஷ் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது பாருங்கள். பெயிண்ட் ப்ரஷ் சர்க்கிள் பண்ணுங்க. அடுத்தது இங்க் பாட்டில். இங்க் பாட்டில் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. சர்க்கிள் பண்ணுங்க. நான்காவது பாருங்க, இரேசர், அழிப்பான். எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இரேசர் டேபிள் மேலே இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி பாம்பு மாதிரி ஒரு டிராயிங் இருக்குது. எங்கே இருக்குது? இங்கே இங்கே கீழே இருக்குது பாருங்க, கால் கீழே. இதை சர்க்கிள் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, சாக்லேட். சாக்லேட் எங்கே இருக்குது? தலைமுடி ரப்பர் பேண்டில் இருக்குது டிசைன் மாதிரி. இதை சர்க்கிள் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த மாதிரி ராக்கெட். அது எங்கே இருக்குது பாருங்க, இங்கே இருக்குது, ஜிராஃபி கிட்ட. சர்க்கிள் பண்ணுங்க. அதுக்கப்புறம் போட். போட் எங்கே இருக்குது? ஷிப்.
ஷிப் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? அதோ இங்கே இருக்குது. சர்க்கிள் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு ரெயின்போ, வானவில் எங்கே இருக்குது? இந்த ட்ரெஸ்க்குள்ளே ஷர்ட்டில் இருக்குது, டிஷர்ட்டில். சர்க்கிள் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் டால், பொம்மை. பொம்மை எங்கே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா? இன்னும் என்னுடைய கணக்கு இன்னும் தெரியல. இதை ட்ரெஸ்ஸில் இருக்குது. ஓகே சில்ட்ரன், நம்ம இங்கே கொடுத்துருக்க எல்லா பொருட்களையும் நம்ம என்ன பண்ணிட்டோம்? வட்டம் இட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு வண்ணம் தீட்டி மகிழ்வேன். இதை இங்கே கொடுத்துருக்க பிக்சரை நீங்கள் என்ன பண்ணணும்? டைனோசர், இதை வந்து வண்ணம் தீட்டுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், செய்து பார்த்து மகிழ்வோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மீன். இந்த மீனை வந்து நீங்கள் கலர் பேப்பரை யூஸ் பண்ணி மீனை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வாங்க, இதுதான் மெயின் தமிழ் எழுத்துக்கள். முக்கியமாக இந்த தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் உங்களால் தமிழை படிக்க முடியும். புரிஞ்சுதா சில்ட்ரன்? முதலாவது பாருங்க, முதல்ல எவ்வளோ எழுத்துக்கள் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் படிக்கலாம். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எவ்வளோ? பன்னிரெண்டு. மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. உயிர் மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு. ஆய்த எழுத்து ஒன்று. புரிஞ்சுதா சில்ட்ரன்? உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு, ஆய்த எழுத்து ஒன்று. ஆக மொத்தம் தமிழ் எழுத்துக்கள் எத்தனை? இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க தமிழ் எழுத்துக்கள். ஃபஸ்ட்டு மேலே பாருங்க, அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அக்கு என்பது தான் ஆய்த எழுத்து. ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் பாருங்க மெய் எழுத்துக்கள். இக்கு, இங்கே புள்ளி வச்ச எழுத்துக்கள் வந்து மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, ஈயு, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இர்ரு, இன்னு. நெக்ஸ்ட் கா, ஞா, ச, ஞா, ட, ந, த, ந, ப, மா, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. கா, ஙா, ச, ஞா, ட, ந, த, ந, ப, மா, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. கீங்கிச்சி. கி, ngி, சி, நி, டி, நி, தி, நி, பி, மி, இ, ரி, லி, வி, ழி, லி, ரி, நி.
கி, ஞி, சி, நீ, டி, நீ, தி, நீ, பி, மீ, இ, ரி, லி, வி, ரி, லி, நி. குங்குச்சு. கு, கு, சு, ஞு, டு, நு, து, நு, பு, மு, யு, ரு, லு, வு, ரு, லு, ரு, நு. கு, கு, சு, ஞு, டு, நு, து, நு, பு, மு, யு, ரு, லு, வு, ரு, லு, ரு, நு. அடுத்தது கே, ங்கே, சே. கே, ங்கே, சே, நே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ரே, லே, ரே, நே. கே, ஞே, சே, நே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ரே, லே, ரே, நே. கை, கை, சை, நை, டை, நை, தை, நை, பை, my, ஐ, ரை, லை, வை, ழை, லை, ரை, நை. ஐ வரிசை. நெக்ஸ்ட்டு ஓ வரிசை பாருங்க. கோ, கோ, சோ, நோ, டோ, நோ, தோ, நோ, போ, மோ, யோ, ரோ, லோ, வோ, ழோ, லோ, ரோ, நோ.
அது
கோ, ஓ வரிசை பாருங்க. கோ, கோ, சோ, நோ, டோ, நோ, தோ, நோ, போ, மோ, யோ, ரோ, லோ, வோ, ரோ, லோ, ரோ, நோ.
அம்மா அம்மா பாரு ஒன்று கேள்வி நீ
ஔ வரிசை. கௌ, கௌ, சௌ, now, டௌ, now, தௌ, நௌ, பௌ, மௌ, யௌ, ரௌ, லௌ, வௌ, லோ, ஔ, ரௌ, now.
அம்மா ரேங்க் பஸ்.
Next பக்கம் பதினாறு. பேசாதவை பேசினால். இது என்னது? இது பேசாத நான் லிவிங் திங்ஸ்னால் உயிரற்ற பொருட்கள்லாம் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போது பூங்கா. இந்த பாப்பா எங்கே போகுது? பூங்கானா என்ன? பார்க். ஐ, பூங்கா வந்து விட்டேனே, வருக வணக்கம். பூங்கா வந்துட்டாங்க. அங்கே welcome அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க உள்ள, வருக வணக்கம்னு. அட அழகா இருக்கே, பூவை பார்க்குறாங்க. பூவை பார்க்கும்போது அந்த பாப்பா பார்க்குது, பறிக்கலாமா அப்படின்னு தோணுது. எங்களை பறிக்காமல் பார்ப்பதற்கு நன்றி, பூக்களை பறிக்காதீர். அங்கே என்னென்ன எழுதி வச்சிருக்கு? பூக்களை பறிக்காதீர். பார்க்கில் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? பூக்களை பறிக்கக்கூடாது, don't plug it, அந்த மாதிரிலாம் எழுதியிருப்பாங்க. பிறரும் பார் பார்த்து மகிழ வேண்டும் அல்லவா? மற்றவங்களும் இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க, இப்போ மற்றவங்களும் வந்து பார்க்கணும் இல்லையா? அதனால் பூவை பறிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நான் இறங்க போகிறேன், அவர்களும் ஆடட்டும். இந்த ஊஞ்சல் நினைக்குது. இப்போ ஒருத்தர் வந்து ஆடிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஆசையாக இருக்காதா அந்த ஊஞ்சலில் ஆடணும்னு? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுக்கும் இறங்கி மற்றவங்களுக்கும் கொடுக்கணும் விளையாடுறதுக்கு. அப்போது அது என்ன நினைக்குது? அந்த ஊஞ்சல் நல்ல பண்பு மகிழ்ச்சின்னு நினைக்குது. நெக்ஸ்ட், உணவை வீணாக்கக்கூடாது, ஈக்கள் மொய்க்கும் அல்லவா? இங்கே என்ன எழுதியிருக்கு? சாப்பிட்ற டேபிளில் உணவை வீணாக்காதீர்னு எழுதியிருக்கு. இறைக்காமல் சாப்பிடுகிறாய் பாராட்டுக்கள். உணவை வீணாக்காதீர்னு எழுதிருந்தால அதனால சிந்தாமல் அந்த பாப்பா சாப்பிடுது. அப்போது அந்த டேபிள் என்ன சொல்லுது? இறைக்காமல் சாப்பிடுகிறாய் பாராட்டுக்கள் அப்படின்னு சொல்லுது. சாதத்தை சிந்தாமல் சாப்பிட்ற ரொம்ப thanks அப்படின்னு சொல்லுது. என்னை பயன்படுத்தினாய் நன்று. இப்போ ஒரு பேப்பரை குப்பையை குப்பை தொட்டியில் போடுவீர். கீழே வீசினால் புல் தரை பாழாகும், குப்பை தொட்டியில் போடலாம். எப்போவுமே நம்ம என்ன பண்ணுறோம்? இப்போ ஒரு கிளாஸ் ரூம்லேயே என்ன பண்ணுறோம்? சாக் பீஸோ ஷார்ப்னரில் பென்சில் சீவி என்ன பண்ணுறோம்? டஸ்ட்பினில் போடாமல் கிளாஸ் ரூம் உள்ளேயே போட்டுறோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எப்போவுமே நம்ம என்ன ஒரு பொருள் எடுத்து டஸ்ட்பினில் போட்டால் தான் நம்ம வீட்டில் கூட நம்ம போய் அதே மாதிரி டஸ்ட்பினில் போடுற பழக்கம் வரும். ஸ்கூல்லேயும் அதே மாதிரி ஒரு பழக்கம் வரும். வெளியில் நம்ம எங்கே போனாலும் சாப்பிட்டுட்டு அந்த பொருளை குப்பை தொட்டியில் போடுற பழக்கம் வரும். ஓகேவா? அப்போ அந்த டஸ்ட்பின் என்ன நினைக்குது? குப்பையை என்னை பயன்படுத்தினாய் நன்று, யூஸ் மீ அப்படின்னு எழுதியிருக்கும். பார்த்துருக்கீங்களா டஸ்ட்பின்லலாம்? வெளியில் போய் போ போனீங்கன்னா அந்த மாதிரி எழுதியும் இருக்கும் டஸ்ட்பினில். தண்ணீர் வீணாக்கிறாதே வீணாகிறதே மூடிவிட்டு செல்வோம். தண்ணி என்னது, டேப் திறந்து விட்டுட்டு போயிடுறாங்க. எப்பாவது வெளியில் பாருங்கள், கார்ப்பரேட் பாத்ரூம்லலாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு நமக்கு என்னன்னு போயிடுவாங்க சில பேர். அந்த மாதிரி இருக்காமல் இந்த பாப்பா என்ன பண்ணுது? மூடுது. நீர் வீணாவதை தடுத்தாய் நன்றி. தண்ணீரை வீணாக்காதீர். தண்ணீரை என்ன பண்ணக்கூடாது? நம்ம வீணாக்கக்கூடாது. நெக்ஸ்ட், வருகைக்கு நன்றி. வியப்பாக இருக்கிறது, இங்கே எல்லாமே பேசுகிறதே. இந்த பாப்பா நினைக்குது, என்னடா இது, பூக்கள் பேசுது, இந்த சாப்பிட்ற டேபிள் பேசுது, ஊஞ்சல் பேசுது, குப்பை தொட்டி பேசுது, டேப் பேசுது, எல்லாமே பேசுது அப்படின்னு வியப்பாக யோசிக்குது. அப்புறம் பார்க் பார்த்தாச்சு, பூங்கா போயிட்டு வந்தாச்சு. வெளியில் வரும்போது வருகைக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் தெரியுது, மல்லி எழுந்திரு, பூங்காவிற்கு செல்ல வேண்டுமே.
ஓ, கண்டது கனவா? அம்மா இப்போ தான் வந்து எழுப்புறாங்க, வா பூங்காக்கு பா போகலாம் அப்படின்னு. அப்போது இந்த பாப்பா நைட் சொல்லிட்டு போனதால் மார்னிங் வரைக்கும் என்ன கனவு ட்ரீம்ஸ்லேயே என்ன பண்ணியிருக்காவ? பூங்காக்கு போய் வந்திருக்கா. இந்த மாதிரி பூ பேசுச்சுன்னா, நான் லிவிங் திங்ஸ்னால் உயிரற்ற பொருட்கள்லாம் பேசுச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த கரு கதையை கொண்டு வந்திருக்காங்க. இதில் இதில் சொல்கிறத போலவே நீங்களும் என்ன பண்ணணும், பண்ணக்கூடாதோ அதெல்லாம் ப பாருங்க, பண்ணக்கூடாது. ஓகேவா சில்ட்ரன்? பூக்களை பறிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஊஞ்சலில் விட்டு கொடுக்கணும். மற்றவங்களுக்கும் உணவையும் வீணாக்கக்கூடாது. குப்பையை குப்பை தொட்டியில் போடணும். தண்ணியை இந்த மாதிரி த போயிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் மூடணும். ஓகேவா சில்ட்ரன்? Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.